And welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இருபத்தொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வியாழன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கு எழுத்து புதிர்க்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. விசேஷங்களின் போது விருந்து பெரும்பாலும் இதில் பரிமாறப்படும். விசேஷங்கள் அப்போது எதில் விருந்து வைப்பாங்க? வாழை இலை தான்ல, போட்டுடலாம். வாழை இலை. ஒன்று மேலிருந்து கீழ் வாழ ஆரம்பிக்குது. ஆசிரியர் பேச்சு வழக்கில் ஆசிரியர் என்ன சொல்லலாம் பேச்சு வழக்கில்? வா வாதியார். எட்டு இடமிருந்து வலம் தீல ஆரம்பிக்குது. ஏமாற்று வேலையை குறிக்கும் ஜெயம் ரவி நடித்த ஒரு திரைப்பட பெயர். இது ஒரு காமெடி படம், தில்லாலங்கடி இது பேர் வந்து. ரெண்டு மேலிருந்து கீழ் இலான் இருக்குது. பாகிஸ்தானின் தலைநகர், பாகிஸ்தானோட தலைநகர் இஸ்லாமாபாத். இஸ்லாமாபாத். எட்டு இல்லை எட்டு இல்லை ஆறு மேலிருந்து கீழ் எங்கே இருக்குது? காட்டு ராஜா, காட்டுக்கு ராஜா சிங்கம் தான், சிங்கம். அப்படியே நாலு மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். டீல முடியுது. அவர் புகழ் டேஸ் தொட்டி எங்கும் பரவியது, பட்டி தொட்டி எங்கும் பரவியது சொல்லுவாங்கள்ல அந்த. மூன்று இடமிருந்து வலம் பேருகுது. வாங்கிய விலையை விட அதிக விலைக்கு விற்றால் கிடைப்பது லாபம். பத்து இடமிருந்து வலம் ப இம்முன்னு இருக்குது. வம்சாவளி, வம்சாவளி பாம் பாரம்பரியம், பாரம்பரியம். பன்னிரெண்டு இடமிருந்து வலம் பகலா டேஸ் என்பது ஒரு வகை தயிர் சாதம், பகலா பாத். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் வெளுத்ததெல்லாம் இது என்று எண்ணக்கூடாது, வெளுத்ததெல்லாம் பால் என்று எண்ணக்கூடாது. பதிமூன்று இடமிருந்து வலம் இல்லை முடியுது. ஒன்றில் முக்காலை கழித்து விட்டால் கிடைப்பது கால் தான். பதிமூன்று மேலிருந்து கீழ் வனம், வனம் வந்து காடு. அப்படி பதினொன்று பார்த்துடலாம். பால் ஆரம்பிக்குது. கயிறு அல்லது சாட்டை சுழற்றி விட்டால் நின்று நேரம் சுற்றி கொண்டே இருக்கும் விளையாட்டு சாதனம் பம்பரம். பதினாலு இடமிருந்து வலம் பாருக்குது. மேஷத்திலிருந்து மீனம் வரை தினசரி டேஸ்களை அறிய விரும்புவோர் ஏராளம். என்ன விரும்புவாங்க? பாருக்குது. ராசி பலன், ராசி பலனை அறிய விரும்புவோர் ஏராளம். பதினாலு மேலிருந்து கீழ் ரா இரவு, இரவுனா ராத்திரி. பதினேழு இடமிருந்து வலம் தீயும் இருக்குது. தேஸ் அறிந்து பிச்சையிடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சை எடு. பிச்சைக்காரன் பாத்திரத்திலாமா வந்து ஆராய்ச்சி பண்ண முடியும்? சரி, ஏதோ பண்ண சொல்கிறாங்க. பதினேழு மேலிருந்து கீழ் புத்தரால் பேசப்பட்ட மொழி, புத்தர் பேசினது பாலி மொழி. பத்தொன்பது இடமிருந்து வலம் ஒரு பிரபல முன்னாள் புல்லாங்குழல் இசைக்கலைஞர் மாலி. அடுத்தது ஒன்பது மேலிருந்து கீழ் ஏ என்ன இருக்குது? ஒன்பது. இந்த வடிவம் எடுத்து மாரிசன் ராவணனுக்கு உதவினான், மாயமான் வடிவம். அடுத்தது ஏழு மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. ஒளி, ஒளினா சத்தம்.
ஏழிடமிருந்து வலம். இந்த கிழமையில் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் வற்புறுத்தியது உண்டு. சனிக்கிழமை. ஐந்து மேலிருந்து கீழ். தண்ணீர் ஹிந்தி மொழியில் பானி. மா ஈத்துன்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். ஒன்பது பொதுவாக மாதன்னு இருக்குது. முப்பது அல்லது முப்பத்தொரு நாட்கள் கொண்டது. முப்பது முப்பத்தொரு நாள் இருந்தால் மாதம் தான், மாதம். பதினைந்து பதினாற்றுன்னு இருக்குது. பதினெட்டு பார்க்கலாம். சிறிய தெரு, சிறிய தெருன்னா என்ன சொல்கிறது, மூணு இடத்துல சந்து தான். பதினாறு மேலிருந்து கீழ். பெண் குரங்கு, பெண் குரங்குன்னா மந்தியா இந்து இருக்குது, மந்தி. பதினாறு இடமிருந்து வலம். சிவபெருமானின் ஆயுதங்களில் ஒன்று மழு. உழுதுன்னு வருது, என்னென்னு பார்க்கலாம். பதினைந்து டேஸும் ஏர் பின்னது உலகம். சும் இது சுழன்றும் ஏர் பின்னது உலகம்னு வரும் ஒரு திருக்குறள். இது தப்பாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுழன்றும் ஏர் பின்னது உலகம். அது என்னென்னா வந்து வருந்தும் மற்றதெல்லாம் தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஏர் பின்னது உலகங்கிறது வந்து விவசாயத்தை குறிக்குது, ஏர் தொழில். ஸோ இது வந்து சிரமமான வருத்தம் தரக்கூடிய கடினமான தொழிலாக இருந்தாலும் மற்ற எல்லா தொழிலும் பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து நிற்கும். இந்த ஏர் பின்னது உலகம், பின்னது வந்து நிற்கும் இந்த உலகமே ஏர் தொழிலுக்கு. ஏன்னா உல உணவுக்கு இதுதான் வந்து முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வரும். உழவு தொழிலுக்கு பின்னர் வந்து நிற்கும். இது வந்து வருத்தப்படக்கூடிய சிரமமான தொழிலாக இருந்தாலும் அப்படி வரும். இது வந்து உழன்றும் அப்படின்னு வரும். உழன்றும் ஏர் பின்னது உலகம் தான் வரும்னு நினைக்கிறேன். உழன்றுமா சுழன்றும், கரெக்டு, சுழன்றும் வரும். இது வந்து தப்பாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து லூது வரக்கூடாது, இன்று இம்னு வரும். சுழன்றும் அப்படிங்கிறது என்னோடய ஞாபகம். மக்களை பெரியவங்க கொஞ்சம் கரியா வந்து அதை தெரியப்படுத்துங்க சரியான்ட்டு. இங்கே வந்து கொடுத்துருக்கிறது தவறுன்னு தோணுது எனக்கு. அவ்வளவுதான். இன்றைக்கி எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. க்ளோஸ்அப் காட்டுறேன், சரி பார்த்துக்கலாம் என்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இதனால் உங்களுக்கு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபா.